தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய நூலகத்தில் அப்படியே தேடிக்கிட்டே இருக்கிறப்ப சில நேரம் நல்ல வேற ஏதாவது ஒன்று தேட போய் ஒரு நல்ல புத்தகம் கிடைக்கும். அது ரொம்ப நாளாக சில புத்தகங்களை வாங்கி வச்சுட்டு வாசிக்காமல் இருப்போம். ரொம்ப ஒரு மன வலி வேதனையோடு இருக்கும். நான் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து எடுத்து எப்போல்லாம் ஒரு கொஞ்ச நேரம் கிடைச்சா கூட உட்காந்து படிக்கணுங்கிற ஒரு ஆசை வந்துடும். இந்த வாசிப்பு அவ்வளவு ருசியான ஒரு விஷயம் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் அப்படியே தேடிக்கிட்டே இருக்கிறப்ப எனக்கு கிடைச்ச நூல் தான் சுந்தர ராமசாமி oliyilvazhiyumpadimam என்கிற ஒரு அற்புதமான ஒரு நூல். இது ஒரு புகைப்படமும் சுந்தரராமசாமியோடைய வார்த்தைகளும் ரொம்ப ஒரு கவித்துவமான ஒரு செறிவு மிகுந்த வார்த்தைகளையும் கோர்த்து தொகுக்கப்பட்ட ஒரு நூலாக இதை நான் பார்க்குறேன். ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு இந்த பணியை பார்க்குறப்ப. ஏன்னா வந்து புதுவை இளவேனில் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக தமிழில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பல ஆளுமைகளை வந்து தொகுத்து இந்த மாதிரி ஆவணப்படுத்தியிருக்கிறார் புகைப்பட ஆவணங்களாக. ஏன்னா அவர் இப்போ வந்து தொடர்ச்சியாக இந்த புகைப்படம் சார்ந்த ஆவணங்களை ஈடுபட்டு இருக்கிறது நமக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா அவருக்கு அடுத்து அப்படியான ஒரு மரபு வந்து வர வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா நீங்கள் சினி சினிமா துறையில போறதுங்கிற வேற, ஒளிப்பதிவு புகைப்படம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரக்கூடிய இளைஞர்கள் வந்து நிறைய டெக்னாலஜியில் இருக்கிறாங்க. ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான சில பணிகளை செய்கிற போது நமக்கு மகிழ்ச்சியா இருக்கும். அப்படி துவக்கப்பட்ட புதுவை இளவேனில் வந்து தொழில்முறை சார்ந்த ஒரு புகைப்பட கலைஞர், ஆவணப்பட இயக்குனர், குறும்பட இயக்குனர், மிகச்சிறந்த படைப்பாளியும் கூட. குறிப்பாக அவர் செஞ்ச மிகப்பெரிய பணியில இது என்ன அப்படின்னா, படைப்பாளிகள் இசை நடன கலைஞர்களை வந்து புகைப்படம் மூலமாக ஆவணப்படுத்தி கண்காட்சியாகவும் நடத்திருக்கிறார் அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா இவரால் ஆவணப்படுத்தப்பட்ட ஆளுமைகளுடைய பட்டியலை பின்னாடி நூலில் வந்து கொடுத்துருக்குறாங்க. கீரா கீரான்னு அழைக்கப்படுகிற கி ராஜநாராயணன், சுந்தரராமசாமி, கலைஞர் மு கருணாநிதி, மா அரங்கநாதன், ராஜ் கௌதமன், வில்வரத்னம், ரவிக்குமார், எழுத்தாளர் பாமா, சாரு நிவேதிதா, அழகிய பெரியவன், கனிமொழி, மாலதி மைத்ரி, சல்மா, ரமேஷ் பிரேம், கலாப்ரியா, சஞ்சய் சுப்பிரமணியன், ரகுநாத் மேனத் என்கிற ஒரு நடன கலைஞர். இதுல ரெண்டு பேருக்கு வந்து புகைப்பட கண்காட்சி நடத்திருக்கிறார். ஒன்று கி ராஜநாராயணன், இன்னொன்று சுந்தரராமசாமி. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆவணப்படங்கள், குறும்படங்கள், ரெண்டு படைப்புகளும் வெளிவந்திருக்கு. நிறைய பத்திரிகைகளை பணி செஞ்சிருக்கிறார். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு புகைப்பட ஆளுமை தான் புதுவை இளவேனில் அவர்கள். இவர் வந்து ஒரு பத்து நாள் வந்து தங்கியிருந்து சுந்தரராமசாமி அவர்களை, அதுவும் அது வந்து அவர் முன்னுரையில எழுதுகிற போது ரொம்ப அழகா அது இந்த விஷயத்தை குறிப்பிட்டு சொல்றாரு. ஆஹ் ஏன்னா இந்த இது என்னன்னா, ஒரு அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு ஒரு படைப்பு ஆளுமையை பத்தி நம்ம வந்து ஒரு, அது வந்து பிளாக் அண்ட் ஒயிட், இந்த கருப்பு வெள்ளை சார்ந்த புகைப்படத்துல அது ரொம்ப யதார்த்தமா ஆஹ் ஒரு பத்து நாள் அவரு கூடயே தங்கியிருந்து எடுத்து அந்த வாழ்வியல் சார்ந்து அந்த யதார்த்தம் சார்ந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்களுக்கு ஏற்ற மாதிரியான சுந்தரராமசாமியுடைய படைப்புகளிலிருந்து இந்த வார்த்தைகளை எடுத்து கொடுத்த அரவிந்தனுக்கு ரொம்ப நன்றி சொல்லியிருக்கிறார். அவர் தான் வந்து இந்த அந்த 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 படத்துக்கு ஏற்ற மாதிரியான அவருடைய படைப்புகளிலிருந்து எடுத்து கொடுத்த வார்த்தைகளை வந்து கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப செறிவாகவும் இருக்காது. இது வந்து ரவிக்குமார் அவர்கள் வந்து தூண்டுதன் பேர்ல தான் இதை நான் வந்து செஞ்சேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா சுந்தரராமசாமி ஒரு மகத்தான படைப்பாளி. ஆனா இன்னைக்கு நிறைய பேர், குறிப்பா தமிழ் இலக்கியம் படிக்கிறவங்க நிறைய பேர் வந்து சுந்தரராமசாமியை வாசிக்கணுங்கிறது முக்கியமான, ஏன்னா அவரை தவிர்த்து நம்ம வந்து நவீன இலக்கியம் சார்ந்து நம்ம வந்து பேச முடியாது. அந்த அளவுக்கு நிறைய செழுமையான ஒரு படைப்புகளை வந்து தமிழ்ல கொடுத்துருக்கிறார். ஏன்னா நம்ம ஊர்ல ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஆஹ் மரபு இலக்கியம் வாசிக்கிறவங்க நவீன இலக்கியம் படிக்கிறது இல்லை, இலக்கணம் படிக்கிறவங்க சங்க இலக்கியத்துக்குள்ள வர்றதில்லை, சிற்றிலக்கியம் சார்ந்த ஆய்வு புலத்துல இருக்கிறவங்க இதுக்குள்ள வர்றது, திறனாய்வு கோட்பாடு சார்ந்து பேசுறவங்க படைப்பு இலக்கியங்களுக்குள்ள நேசிச்சு வாசிக்கிற ஒரு மனநிலை இல்லாதவங்களா, இப்படி நிறைய குளறுபடிகளோட இருக்கக்கூடிய வாசகர்கள் இங்க அதிகம். அப்படி இல்லாம நம்ம ஒரு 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 பறந்துபட்டு எல்லாத்தையும் வாசிக்கிற போது நமக்கு வந்து ஒரு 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 விதமான ஒரு அற்புதமான ஒரு மனநிலை ஏற்படும் அப்படிங்கிறது இலக்கியத்துல வாசிப்புல ஒரு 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 அர்த்தபூர்வமான விஷயமாக நம்ம பார்க்கிறோம். ஏன்னா சுந்தரராமசாமி வந்து நான் நிறைய பேர் வந்து அவரை பத்தி எழுதி, ஆஹ் சுந்தரராமசாமி பற்றி அண்மையில கூட யூமாவாசி அவருடைய நேர்காணல்ல அவரை பத்தி பேசியிருப்பார். அதை அது தனியாக நம்ம பேச வேண்டியது இருக்கு ஒரு ரெண்டு நாள்ல. அந்த அது ரொம்ப பிரம்மாண்டமா அவரை பத்தி சொல்லிக்கிறாங்க, பல்வேறு சொல்லிக்கிறாங்க. நிறைய இளம் படைப்பாளர்களை வந்து வளர்த்து விட்டதுல, அங்கீகரிச்சதுல, கொண்டாடுறதுல, ஒரு ஒரு நேர்மையான விமர்சனத்தை முன்வைக்கிறதுல ஒரு முக்கியமான படைப்பாளியாக நம்ம பார்க்கிறோம். ஆஹ் ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நாகர்கோயில்ல வந்து மே முப்பது பிறந்திருக்கிறாரு. பள்ளியில வந்து மலையாளம், ஆங்கிலம், சமஸ்கிருதம் படிச்சவராக இருந்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தோட்டியின் மகன் அந்த நாவலை, மலையாள தகழியோட நாவலை அவர் வந்து மொழிபெயர்த்திருக்கிறார். அதுதான் அவருடைய முதல் இலக்கிய பணியாக சொல்லப்படுது. ஐம்பத்தொன்னுல புதுமை பித்தனுடைய நினைவு மலரை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. ஆஹ் இவரது முதல் கதையான முதலும் முடிவும், ஆஹ் அதுதான் அவருடைய முதல் கதையாக இருந்திருக்கு. ஆஹ் மூன்று நாவல்கள், ஆஹ் அதுல குறிப்பிடத்தக்க ஒரு புளிய மரத்தின் கதை. நாங்க தோட்டியின் மகனும் ஒரு புளிய மரத்தின் கதையை வந்து நாங்க பாடமா வச்சிருந்தோம் எங்களுடைய தமிழ் துறையில. அப்ப நிறைய அதை பத்தியான விவாதங்கள் ஆஹ் நிறைய நாங்க வந்து அதை உருவாக்கி கொடுத்தோம். அது ஒரு முக்கியமான பணியாக இருக்கிறது. ஒரு அறுபது சிறுகதைகள், அதுவும் வந்து பசுவையான்ற புனைப்பெயர்ல அவர் எழுதிய கதைகள், ஆஹ் காலச்சுவடு இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுல அவர் தொடங்கிய விதம் இன்னும் இன்ன வரைக்கும் ஒரு முக்கியமான குறிப்பிடத்தக்க ஒரு சிற்றிதழாக அது பயணித்துட்டு இருக்கு. ஆஹ் அதே மாதிரி டோரண்டா பல்கலைக்கழகம் வந்து அவருக்கு வாழ்நாள் இலக்கிய சாதனை விருது, இயல் விருது கொடுத்துருக்கு. ஆஹ் அப்புறம் கதா சூடாமணி விருதை வாங்கியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து அவர் காலமாகிட்டாரு. அது அது ஆனா அவர் அதை தாண்டி அவருடைய படைப்புகள் மூலமாக அவர் தொடர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத வாசிப்புல தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். நாவல்கள் அப்படிங்கிற பாக்குறப்ப ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், அப்புறம் குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், ஜே ஜே சில குறிப்புகள் படிச்சிருக்கிறோம். இது ஒண்ணு மட்டும் வாசிக்கணும், கட்டாயமாக அடுத்து வாசிக்க வேண்டிய தேவை இருக்கு. சிறுகதைகள் வந்து காகங்கள், மரியா தாமுக்கு எழுதிய கடிதம், சுந்தரராமசாமி சிறுகதைகள் என்ற ஒரு பெரிய தொகுப்பு, பள்ளியில் ஒரு நாய்க்குட்டிங்கிற தொகுப்பு, கவிதை சுந்தரராமசாமி கவிதைகள் தனி தொகுப்பாக வெளிவந்திருக்கு. விமர்சனம் அப்படின்னு பாக்குறப்ப நா பிச்சமூர்த்தியின் கலை மரபும் மனிதநேயமும் அப்படிங்கிற நூல், மொழிபெயர்ப்புல செம்மீன், தகலியோட செம்மீன், தோட்டியின் மகன், அப்புறம் தொலைவில் இருக்கும் கவிதைகள் என்கிற தொகுப்பு, நினைவு குறிப்புகளாக ஜீவாவை பத்தி, கிருஷ்ணன் நம்பி பத்தி, கானாசுவை பத்தி, சீசு செல்லப்பா, பிரம்மில், ஜி நாகராஜன், தி ஜானகிராமன், கு அழகிரிசாமி அவங்கள பத்தி நினைவு குறிப்புகளாக எழுதியிருக்கிறாரு. பொதுவாக கட்டுரைகள் பார்க்குறப்ப அந்த புத்தகம் ரொம்ப முக்கியமான புத்தகம். வசந்தி தேவி அவர்களுடைய இந்த தமிழகத்தில் கல்வி குறித்தான உரையாடல் வந்து மிக முக்கியமான இது. அப்புறம் இவை என் உரைகள் அப்படிங்கிற நூல், இதம் தந்த வரிகள் அப்படின்னு கு அழகிரிசாமி அழகிரிசாமி சுந்தரராமசாமியோட கடிதங்கள் தொகுப்பு, வாழ்க சந்தேகங்கள், வானகமே இளவையிலே மரச்சரிவே, புதுமைப்பித்தன் கதைகள், சூறாவுடைய குறிப்பேடு, வாழும் கணங்கள், மூன்று நாடகங்கள், இந்திய இலக்கிய சிற்பிகள்ல கிருஷ்ணன் நம்பி பற்றி அவர் எழுதிய மிக முக்கியமான பகுதி. இதெல்லாம் அவரை பற்றியான மிக முக்கியமான அவருடைய படைப்புகளாக நம்ம வந்து பார்க்குறோம். வாசிக்கணும் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப அதை நான் பெரும்பாலும் சுந்தரராமசாமியுடைய படைப்பு நான் இப்போ ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கேன். எப்படி வந்து சங்க இலக்கியங்கள், இலக்கணங்கள், வரிசையாக காப்பியங்கள், பக்தி இலக்கியங்கள் தொடர்ச்சியாக வாங்கி வாங்கி தொகுத்துட்டு இருக்கிறேன். அந்த அடிப்படையில மிக முக்கியமான தமிழ் சிறுகதைகள்ல தொடர்ச்சியாக எழுதி வந்த பரவலாக பேசப்பட்ட படைப்பாளனுடைய தொகுப்புகளை இப்போ சேகரிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து ஒரு பொறுமையாக உட்கார்ந்து வாசிக்கிறதுக்கு அது பெரிய அளவில் பயன்படும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த oliyilvazhiyumpadimam அப்படிங்கிற நூல் வந்து இரநூறு ரூபாய். இந்த இது வந்து காலச்சுவடுடைய வந்து வெளியீடாக இருக்கிறது. ஆனால் வந்து பிரதிகள் வந்து ரத்தினம் டீல்ஸ்ல வந்து அது வந்து கிடைக்குதாக நம்ம பார்க்குறோம். நிச்சயமாக இதை வாங்குங்க. உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஒரு விதமான இந்த புகைப்படம் சார்ந்த ஒரு விதமான ஈர்ப்பையும், அதுக்கப்புறம் என்ன சுந்தரராமசாமியை படைப்புக்குள்ள போய் வாசிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை கொடுக்கணும்னு நம்புறேன். இதுல அவ்வளவு அழகான இந்த கருப்பு வெள்ளை புகைப்படங்கள், அதுல அந்த அவங்க கொடுத்துருக்கிற வார்த்தைகள் பாருங்க எவ்வளவு அழகாக. சிந்திக்கும் மனிதனுக்கு ஒரு பாஷை தான் உண்டு, உண்மையின் பாஷை அது. சுந்தரராமசாமியுடைய ஒரு வரிகள். அப்புறம் அவரை பற்றியான இந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல கருப்பு வெள்ளையக்கூடிய புகைப்படங்கள் அவ்வளவு கவித்துவமாக இருக்கு. இன்னொரு இடத்துல சொல்றாரு பாருங்க, இருள் சூழ்ந்த அறையில் குத்து விளக்கின் ஒற்றை திரி நிமிர்ந்தெறிய சுவர்களில் மாய நிழல்கள் அசைய அந்த பெண் வீணையில் விரல்களை அசைக்கிறாள். வீணை ஒளியோடு ஒரு சூட்சுமமான கணத்தில் அவள் குரல் இணைவதும் மற்றொரு சூட்சுமமான கணத்தில் அவள் குரல் நழுவ வீணை தனித்து ஒலிப்பதும் என்னை வாரி சுருட்டும். இன்னொரு இடத்துல ரொம்ப அழகாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு பாருங்க.
ஒரு எழுத்தாளன் என்ற முறையில் நான் எதற்கும் பூரண விசுவாசம் செலுத்துகிறவன் அல்ல. நடைமுறை அர்த்தப்படி கட்சிகள், அரசாங்கம், சமூகம், மதம், தேசம் இவற்றிற்கெல்லாம் பூரண விசுவாசம் அளித்துவிடக் கூடாது என்பதை எனது இலக்கிய கொள்கையின் ஒரு பகுதியாக நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். என்னை பற்றி நான் தெரிந்து கொள்ள எழுதும் எழுத்துக்கள் தங்களை பற்றி தெரிந்து கொள்ள உபயோகப்படும் என்று எண்ணுகிறவர்கள்தான் என் வாசகர்கள், எம் வாசகர்கள் அப்படின்னு குறிப்பிடுறார். இந்த வார்த்தைக்கு பொருத்தமாக இந்த புகைப்படத்தை அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி கொடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் இன்னொரு அந்த வாசகர் எழுத்து மரபு சார்ந்த ஒரு உறவை பற்றி பேசுறாரு பாருங்க. எழுதுவதன் மூலம் நான் வாசகர்களுக்கு எந்த விதத்திலும் கடமைப்பட்டவனாக உணரவில்லை. என்னுடைய வாசகர்கள் யார் என்பதும் எனக்கு தெரியாது. வாசகர்களை சுவாரஸ்யப்படுத்துவதோ அவர்களுக்கு கிச்சு கிச்சு மூட்டுவதோ வாழ்க்கை பாதையில் அலுப்பு நடை நடந்து அவர்கள் அப்பாட என்று ஆயாசத்துடன் சோர்ந்து உட்காரும் போது குதிரை சதை பிசைந்து விடுவதோ என்னுடைய வேலை அல்ல. இதுதான் தர்மம் என்று காட்டவோ இதுதான் உண்மை என உணர்த்தி விடவோ என்னால் ஆகாது. எது தர்மம் எது உண்மை என்பது எனக்கே குழப்பமாக இருக்கின்றது அப்படின்னு குறிப்பிடுறது. நாளை நாளை என வேட்டை பின்னகர ஆயத்தங்களில் கழிகிறது என் காலம் என்கிற அந்த வரிகள். எனக்கு புறப்படும் இடம் தெரியும், போகும் இடம் தெரியாது. ரொம்ப தத்துவார்த்தமான சில வாழ்க்கை பற்றியான புரிந்து கொள்வதற்கு இந்த வரிகள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன். வயிற்றில் அடித்தால் மனிதன் பொறுத்து கொள்வான், ஆனால் அவன் கனவுகளை தட்டி பறிக்க ஒரு நாளும் விடமாட்டான். அதுக்கேற்ற மாதிரியான இந்த ஒரு புகைப்படம். இந்த உழைப்பு, இந்த உன்னதம், நெருப்பில் புடம்போட்டு கொள்வது போன்ற அர்ப்பணங்கள் இந்த மண்ணில் என்ன மாற்றங்களை விளைவித்து விட்டன. மிக மோசமான நெருக்கடியை எதிர்கொள்ளலாம். நெருக்கடியும் பேரின்ப நிலையே, ஆனால் தலைகீழானது. திருப்பி போட்டு கொள்ளப்பட்ட சட்டை ஜேபி உள்ளே இருக்கும். இன்னொரு இடத்துல சொல்றாரு பாருங்க, இந்த இயற்கை மீதான அவருடைய அலாதியான ஒரு பிரியத்தை, அன்பை, வாஞ்சைய. நானும் நதியை பார்க்கிறேன், கரையோரங்கள் ஓடும் நதியை விட அழகானவை என்று சில நேரம் தோன்றுகிறது. மனத்தை அழுத்தும் அமைதியை வாரி உண்பதற்காக எதையும் பார்க்காமல் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு விடுகிறேன். புற்களின் ஓரங்களில் கட்டி நிற்கும் பனித்துளி மனத்தை கவர்ந்து விடுகிறது. புல் நுனி வைரக்கற்கள் எந்த விதத்தில் நதியை விட குறைந்தவை? எங்கும் மலைமலையாக கொட்டி கிடக்கிறது அழகு, எங்கும் மலைமலையாக கொட்டி கிடக்கிறது அழகு என்கிற ஒரு வார்த்தை. உண்மையில் நெருப்பில் சரிந்த உயிர்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல, அதே மாதிரி தியாகத்தில் வெந்த உயிர்கள். மண் அன்றும் கருப்பு இன்றும் கருப்பு. என்ன வார்த்தை பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு புகைப்படம் பாருங்க. ரொம்ப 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 அழகா இருக்கிறது.
அடுத்து ஒரு இடத்துல சொல்றாரு பாருங்க, எதிலும் கொஞ்சம் நம்பிக்கை, எதிலும் கொஞ்சம் அவநம்பிக்கை, இதுவல்ல அது என்று தேடி போவது, பின் அதுவும் அல்ல என்று உட்கார்ந்து விடுவது, சோர்ந்து படுத்து விடுவது, செய்ய எதுவும் இல்லை என்று சும்மா இருப்பது, மீண்டும் ஏதோ ஒன்று தூண்ட ஏதோ ஒன்று பிடித்தெழுக்க எழுந்து ஓடுவது. இதான் வாழ்க்கையுடைய மிக முக்கியமான விஷயமாக பார்க்கிறோம். அடுத்து, தோற்றம் அல்ல தோற்றத்திற்கு அப்பால் என்பதுதானே தத்துவத்தின் முதல் பாடம். எவ்வளவு அழகான ஒரு புகைப்படம் பாருங்க. அடுத்து இன்னொரு இடத்துல சொல்றாரு, மரணத்தின் குகை வாயில் மனக்கண்ணுக்கு தெரியும் போது எழுத்தில் ஒளி ஊடுருவுகிறது. சத்தியத்தின் வாளை வீசி மரணத்தை கொல்ல முயல்கிறான் கலைஞன். சத்தியத்தை தேடிக்கொண்டு போகிறவனுக்கு துக்கத்தின் பரிசுதான் எப்போதும் கிடைத்திருக்கிறது. எவ்வளவு சாத்தியமான ஒரு வார்த்தை பாருங்க. உம் என்னதான் வேதனை என்றாலும் என்னதான் துன்பம் என்றாலும் எப்போதும் சில பறவைகள் சூரியனை நோக்கியே பறந்து செல்வதை என்னவென்று சொல்ல, ராப்பகல் ஓய்வு ஒளிவு இல்லாமல் பறக்கின்றன அவை. முன் செல்லும் பறவைகள் கருகி விழுவதை கண்ணால் கண்டும் அதிவேகம் கொண்டு பறக்கின்றன. பறத்தலே கருகளுக்கு இட்டு செல்கிறது என்ற பேரானந்தத்தில் சிறகடிக்கின்றன. கருகிய உடல்கள் மண்ணில் வந்து விழும்போது கூரை கோழிகள் சிரிக்க கூடும், காகங்கள் சிரிக்கக்கூடும். சற்று குரூரமான கொடுமையான சிரிப்புத்தான். அப்போதும் சூரியனை நோக்கி பறக்க புறப்படும் பறவைகளின் சிறகடிப்பே அந்த சிரிப்புக்கு பதில். எவ்வளவு ஒரு தன்னம்பிக்கையான ஒரு வார்த்தை பாருங்க. கலைக்கு பின்னால் எப்போதும் இருப்பது மன நெருக்கடி. இருப்புக்கும் எதிர்பார்ப்புக்கும் உள்ளே மோதல். அகத்துக்கு எதிராக புறமுதுகு காட்டி நிற்கும் போது அகமடிக்கும் கண்ணீர். எவ்வளவு என்ன வார்த்தை தேர்ந்தெடுத்து கொடுத்ததா ரொம்ப அழகாக நேர்த்தியா இருக்கு. எண்ணினும் என்னை வெல்ல யாருண்டு, எழுத்தில் வாழ்பவன் அன்றோ நான். அது அது அதுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அந்த படம் பாருங்க, எவ்வளவு முக்கியமான ஒரு படமாக இருக்கிறது. இப்போது நாம் செய்ய வேண்டியதுதான், இது ரொம்ப முக்கியமான வார்த்தையை நான் பார்க்குறேன். இப்போது நாம் செய்ய வேண்டியதுதான், மனிதனை உருவாக்க அவன் குரல் வலையை பற்றி கொண்டிருக்கும் கொடிய கரங்களிலிருந்து அவனுக்கு விடுதலை தேடித்தர வேண்டும். ஒவ்வொரு மனிதனிடமும் சென்று நீ எப்படி இருக்க வேண்டுமென விரும்புகிறாயோ அப்படியே இரு என்று நாம் கெஞ்சி கேட்டுக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதனை அவனுடைய போக்கிலிருந்து எப்படி உள்வாங்குவது, புரிந்து கொள்வது, அவனை சுதந்திரமாக வாழ வைப்பது என்பதற்கான ஒரு வார்த்தையாக இதை நம்ம பார்க்குறோம். இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து தெரித்து கொடுத்துருக்காங்க. ஒரு காரியத்தை மன ஒப்புதலோடு ஆற்ற வேண்டும், அல்லது நான் இறந்து போய்விட வேண்டும். இரண்டும் எனக்கு சாத்தியமில்லை. இதுதான் பிரச்சனை. மனித மலம் மூல அர்த்தங்களை பழக்கத்தில் கெடுத்து சிடுக்கை ஏற்படுத்தி விடுகிறது. இதுதான் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டை.
மாறிவிட வேண்டும் என்ற எண்ணம் மாறி முற்றாக மாறி கனவாகிவிட வேண்டும். கனவுக்கும் நடைமுறைக்கும் வித்தியாசம் இல்லாமல் ஆகிவிட வேண்டும். சலனமற்ற தடாகத்தில் நீரின் மொக்குகள் போல் குமிழிகள் பூத்து குலுங்குவதை கவனித்தேன். என்ன அழகான ஒரு வார்த்தை. செயலின் அர்த்தம் என்ன? இது என்னுடைய செயல்தானா அல்லது யாரோ என்னிடம் ஏற்படுத்திய பழக்கமா? இயற்கையின் இமைகள் துடிக்கின்றன. இதுக்கு அவர் வச்ச அந்த புகைப்படம் ஓய்ந்தேன் என மகிழாதே, இது ரொம்ப புகழ்பெற்ற அவருடைய ஒரு கவிதை வரிகள். உறக்கமல்ல தியானம், பின்வாங்கல் அல்ல பதுங்கல். திரும்பி பார்க்கிறேன் இறந்த காலம் கொட்டும் மழையில் மூடியிருக்கும் கண்ணாடி ஜன்னலின் வெளிப்புறத்தில் தண்ணீர் சரசரவென்று வழிந்து கொண்டிருக்கும் போது தொலைதூரத்தில் தெரியும் மலை போல் காட்சி தருகிறது. அதை எப்படி உருவகப்படுத்தி பார்க்கிறாரு பாருங்க. உன் கவிதையை நீ எழுது, இது ரொம்ப முக்கியமான ஒரு அவருடைய புகழ்பெற்ற ஒரு கவிதை. கடந்த காலம் கை நழுவி சென்று விட்டது, இனி எனக்கு அங்கு பிரவேசம் இல்லை. புத்தகம் அச்சேரி முடிந்து விட்டது, இப்போது செய்யக்கூடியதெல்லாம் பிழை திருத்த பட்டியல் தயாரிப்பதே. இப்படி நிறைய வார்த்தைகளை எடுத்தெடுத்து காலம் நம்மை தாண்டி செல்லும் போது நாம் பழமைவாதியாகி விடுகிறோம். பழமைக்குள் நாம் நழுவி விழுவது அநேக நேரங்களில் நம் பிறக்கைக்கு எட்டாமல் போய்விடுகிறது. கடைசி அவர் அந்த முடிக்கிறப்ப இந்த புகைப்படத்துல ஒரு வரி வச்சிருக்காங்க பாருங்க. இப்போது இப்போதைக்கு விடைபெற்றுக் கொள்கிறேன், என்னை அழைக்கிறது அந்த அடிவானம் அப்படின்னு. ரொம்ப மிகச்சிறந்த ஒரு புகைப்படங்கள், ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல கருப்பு வெள்ளையில இந்த இதுக்கு ஏற்ற மாதிரியான அந்த வரிகள், வாழ்க்கை பற்றியான ஒரு நம்பிக்கை, சோர்ந்து விடாத ஒரு தன்மை, வாழ்க்கை எப்படி உள்வாங்கணும் என்கிற ஒரு சூழல் எல்லாமே மிக அழகான வார்த்தைகளை தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. அதோட சேர்த்து அதனாலதான் இதனுடைய தலைப்பே பார்த்தீங்கன்னா oliyilvazhiyumpadimam அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு தொகுப்பாக பார்க்குறேன். இதே மாதிரி அடுத்தடுத்து வெவ்வேறு எழுத்தாளர்களை பற்றியான ஆவணப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. புதுவை இளவேனிலுடைய மிக அற்புதமான இந்த பணி, இந்த ஒரு அழகான ஒரு பணி, இன்னைக்கு எழுதக்கூடிய சில முக்கியமான படைப்பாளிகளுக்கும் அவங்களை பற்றியான ஒரு ஆவணப்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கிறது. ஏன்னா நிறைய பேர் வந்து என்னன்னா ஒரு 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 கட்டத்துக்கு மேலே நீர்த்து போகிறது, தேங்கி போயிடுறது, ஒரு ஒரு வாழ்க்கையை பற்றியான ஒரு நம்பிக்கை இல்லாதம வந்து புறக்கணிக்கப்படுவது அப்படிங்கிறதுக்கான ஒரு மனநிலையில வந்து தள்ளப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா வாழ்க்கை அப்படியான நெருக்கடிகளை ஒரு மனிதனுக்கு இன்னொரு சக மனிதனுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதுல இருந்து விடைபெற வேண்டும் என்கிற என்றால் இப்படியான ஒரு படைப்பாளிகளுடைய படைப்பு ஆளுமைகளுடைய வார்த்தைகளில் வாழ்வது, அவருடைய படைப்புகளை வாசிப்பது என்பதிலிருந்து தான் நம்ம உள்வாங்க முடிகிறது என்கிறேன். கட்டாயமாக இதை வாங்கி படிங்க. இது மிக அற்புதமான ஒரு தொகுப்பாக நான் பார்க்குறேன். இந்த இதிலிருந்து புகைப்படங்கள் மீது இருக்கக்கூடிய நம்முடைய ஒரு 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 அலாதியான ஒரு பிரியமும் சுந்தரராமசாமி படைப்புகளை தேடி வாசிக்க வேண்டிய ஒரு ஆர்வமும் ஏற்படும் என்று நான் நினைக்கிறேன். சுந்தரராமசாமி இன்றும் சமகாலத்தில் என்றும் வாசிக்கப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆளுமை என்பதில் தெளிவாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு திறனாய்வு அரங்கத்தில் உங்களை சந்திக்கிறேன்.